ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுனா சோயா பிரியாணி தான். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு சோம்பு, பட்டை, சீரகம் இதை நல்லா பொடி பண்ணிக்கங்க. இதுதாங்க முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு. நல்லா வந்து பொடியாட்ட பண்ணிக்கங்க. அடுத்தது வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக இது பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி எடுத்துக்கங்க. சோயா பீன்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு குக்கர் எடுத்து எண்ணெய் ஊற்றி 2 ஏலக்காய், 2 பட்டை, கல்பாசி கொஞ்சம், மராட்டி மொக்கு கொஞ்சம் இருந்ததுன்னா போடுங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுன்னு சொல்லி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதோடனேயுமே அடுத்தது வெங்காயம் போட்டுக்கங்க. வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம இடித்து வச்சோம் இல்லையா, அதை போடுங்க. அதை போட்டதோடனே ஒரு மணம் வரும் பாருங்க, செம்மையாக இருக்குங்க அந்த மணம். இந்த மூணையும் ஸ்கிப் பண்ணாமல் போடுங்க, அப்போ தான் பிரியாணி செம்மையாக இருக்கும். அடுத்தது தக்காளி போட்டு தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்குங்க. மஞ்சத்தூள் எதுக்காக போடுறோன்னா கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும். ஏன்னா பொடி போட்டு பொடி போட்டு பிரியாணி வந்து அப்படியே வேறு கலரில் இருக்குதுங்க. ஆனால் வந்துட்டு அந்த பொடி போடுறது எல்லாத்துக்கும் டேஸ்ட்டுக்காக போடுறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற பொடியை வச்சுட்டு நம்ம ஏன் வெளியே தேடணும்? சீரகம், சோம்பு இது எல்லாம் அரைச்சாவே அது ஒரு கலர் வரலையா, அது மாதிரி தாங்க. தக்காளி வதங்கினதோடனேயுமே இதை போட்டுக்குங்க, கொத்தமல்லி. கொத்தமல்லி போட்டு கடைசியில் நான் ஏன் பச்சை மிளகா போட்டேன்னா அதனோட காரம் கீது எசன்ஸ் இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக போட்டேன். ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அதனால் வந்துட்டு கொஞ்சம் காரம் கம்மியாகவே செஞ்சுக்கலான்னு சொல்லி இப்படி நான் போட்டேன். உங்களுக்கு வேணுன்னா முன்னாடியே போட்டுக்கலாம், தக்காளி போடும்போதே போட்டுக்கலாங்க. சோயாவை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. 2 கிளறு கிளறி உப்பு சரி பார்த்துட்டு அடுத்தது அரிசி போட்டுற வேண்டியதாங்க. அரிசி போட்டு மேலே அப்படி அப்படியே கொத்தமல்லி தழையை தூவி விட்டால் பிரியாணி செம்மையாக வந்துடுங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா சோயாவில் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இது குழந்தைகளுக்கு கொடுத்தே ஆகணும். கொடுத்தீங்கன்னா நல்லது. இப்போ பாருங்கள் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துங்க, Thalir செம்மையாக சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.